Hi hello guys, friends, paniyaram இந்த மெத்தடில் செஞ்சுருக்கிறீங்களா? நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் உண்மையிலே சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இந்த மெத்தடில் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். உண்மையிலே சொல்கிறாங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பணியாரம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரே ஒரு பணியாரத்தை எடுத்து புட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் உள்ள முந்திரி தேங்காய்லாம் போட்டிருக்கிறாங்க, அதனால டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi Media. Friends, இப்போ நம்ம அரிசி மாவு வச்சு அப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு எதில் வந்து மாவு தேவையோ, உங்களுக்கு உங்களுக்கு அப்பம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அடுத்தது எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். வாழைப்பழமும் அதே மாதிரி தாங்க. கரெக்டாக நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரேஷியோ கரெக்டாக இருக்கும். அடுத்தது நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. நம்ம எந்த கப்பில் மாவு அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை ஸ்வீட் வந்து அதே மாதிரி தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த ஏலக்காவும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க இந்த ஜாரில் வச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா நைஸாக. இங்கே பாருங்கள், அதே மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த அரிசி மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே நம்ம வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது அப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் வந்து கோதுமை அப்பம் எப்படி, கோதுமை மாவில் அப்பம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்களுக்கு மேலே ஐ கார்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அடுத்தது இதில் வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க. எப்பயுமே ஸ்வீட்டுக்கு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா ஸ்வீட் உங்களுக்கு நல்லா தூக்கி கொடுக்குறோம். அதுக்காக தான் சால்ட் ஆட் பண்ணுறது, அதிகமாக போட்டுறாதீங்க. அடுத்தது சோடா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இட்லி தோசைக்கெல்லாம் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த சோடா மாவு தான். இல்லை உங்ககிட்ட பேக்கிங் சோடா இருந்துச்சுனாக்கா கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த சோடா மாவு இந்த சால்ட் வந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், எனக்கு வந்து மாவு கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இப்போ இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாக்கா நம்மளுக்கு பணியாரம் சுட்டு எடுக்கும்போது நல்லா வராதுங்க. இங்கே பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ இன்னும் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாவுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே பாருங்கள், ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இது ஆல்ரெடி முந்திரி வறுத்த நெய் தான். அதிலே வந்து இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா காயிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சு இதில் அப்படியே இதில் ஆட் பண்ணிட்டேங்க இந்த தேங்காவை. இப்போ இந்த தேங்காவை ஃபஸ்ட் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் நெய்யில். இந்த மாதிரி நம்ம தேங்காய் முந்திரி எல்லாம் இந்த மாதிரி நெய்யில் வறுத்து போடும்போது அப்பம் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அப்படியே அந்த தேங்காய் அந்த முந்திரி எல்லாம் கடிப்படும் பார்த்தீங்களா, அப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் வந்து லேசாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இங்கே பாருங்க, இப்போ தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நான் வந்து ஒரு அஞ்சு முந்திரி எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முந்திரியும் இதுலேயே போட்டு நம்ம நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் முந்திரி ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு தேங்காவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம முந்திரி ஆட் பண்ணணும். எடுத்த உடனே முந்திரி போடாதீங்க, முந்திரி கரிஞ்சு போயிடும். இங்கே பாருங்க, இப்போ தேங்காய் முந்திரி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ஓகே, இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன உடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் முந்திரி இது ரெண்டுத்துமே அப்படியே இந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த தேங்காய் முந்திரி எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும், எல்லா மாவுலேயும் மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம இப்போ பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பணியார கல் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பணியார கல்லில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம் எல்லா குழிலையும். உங்களுக்கு ஃபுல்லாக நெய் ஆட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைனாக்கா ஆயில் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நெய்யில் தான் இது சுட்டு எடுக்க போகிறேன். இது வந்து நெய் பணியாரம். ஸோ நெய்யில் சுட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நெய் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம ஊற்றி இருக்கிற நெய் வந்து நல்லா சூப்பராக காஞ்சிடுச்சுங்க. இப்போ நெய் காஞ்ச உடனே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பணியாரம் அப்படியே ஒன்று ஒன்றுத்துல எடுத்து இந்த மாவு அப்படியே ஊற்றிடுங்க இதில். இங்கே பாருங்க, இந்த மாதிரி டேஸ்ட் உண்மையிலே சொல்கிறாங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. அப்போதான் நம்மளுக்கு பணியாரம் நல்லா சூப்பராக உள்ளெல்லாம் வெந்து வரணும், வெந்து வரும்.
இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரிச் டேஸ்ட்டில் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நான் எல்லாத்துலேயுமே இந்த பணியாரத்தை ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக விட்டுடலாம் இந்த பணியாரத்தை. அப்போதான் நல்லா வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ பணியாரம் வந்து நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி லேசாக வந்து இங்கே பாருங்க, அப்படியே வெந்த மாதிரி செவந்து வரணும். இப்போதான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த பணியாரத்தை எல்லாத்தையுமே அப்படியே இப்படி நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். மெதுவாக ஃபஸ்ட்டு சைடில் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்புங்க. அப்படி இல்லைன்னா பணியாரம் உடஞ்சிருங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சைடில், ஏன்னா நம்ம வந்து இது வெறும் அரிசி மாவு தான் போட்டு சுட்டுருக்கு சுடுறோம். ஸோ உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ மெதுவாக இது பண்ணிவிட்டு இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம வெல்லம் இந்த மாதிரி நாட்டு சக்கரெல்லாம் போட்டு செய்யறதுனால லேசாக உடையதாங்க செய்யும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி லேசாக எடுத்து எடுத்து விட்டுட்டு அப்படியே திருப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இதே மெத்தடில் ஒரே ஒரு டைம் மட்டும் பணியாரம் சுட்டு பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேங்க, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எல்லாத்தையுமே திருப்பி விட்டாச்சு. இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வேக விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ பணியாரம் எல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து எடுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கிறேன். நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் உண்மையிலே சொல்கிற வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அரிசி மாவில் செஞ்ச பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.